வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா கனக கோர்ஸுகள் வந்து கொண்டிருக்கிறால எனக்கு அந்த எல்லா கோலையும் ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு சின்ன அப்டேட் ஒன்று தரத்துக்காண்டி ஒரு லைவ் ஒன்று உங்களுக்கு நான் பார்த்தேன் நான் என்னென்றால் இன்று எங்கள் அந்த டிசிசி மீட்டிங் நடந்தது அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து பழமையான மற்ற அரசியல்வாதிகளை மாதிரி நீங்கள் என்னையும் எதிர்பார்த்தா முக்கியமாக திணைக்கள தலைவர்கள்டையும் பெரிய பெரிய அதிகாரிகள் நாங்கள் அதிகார உலகம் படிக்காம வரையில ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கோம் எனக்கு தெரிய சுகாதாரத்திலேயே ப்ரொஜெக்ட் மேட்சச்சர் முடிச்ச ஒருத்தரும் இல்லை என்றால் நீங்கள் யாரோ ஒரு பெண்மணி வீர பெண்மணி ஒரு ஆள் சொன்னா நாங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்லாம் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கிறோம் மண்ட்டு நாங்கள் உங்களை டிகிரி செய்ய பார்ப்போம் என்னடால் நாங்கள் யாரையுமே குறைச்சோ குறிப்பிடவோ இல்லை நான் கணக்கப்படுத்தினா என்று சொல்வதற்காக அல்ல நாங்கள் ஒரு விஷயம் அந்த ப்ரொஜெக்ட் செய்யக்கில்ல அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும் இல்லாடி அந்த செய்கிற ப்ரொஜெக்ட் பெய்யர் ஆயிரும் அதே மாதிரி அது மட்டுமல்ல நாங்கள் இவ்வளோ ஆளுமே உங்களுக்கு தெரியும் எல்லாருமே வளமையாக என்ன செய்கிறன் சொன்னால் உங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் இருக்கட்டும் அல்லது முன்னாள் அங்கே அரசியல்வாதிகள் யாருமே ஒரு என்ன சொல்றது ஒரு குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாளியர் வந்து எப்பவுமே இருந்ததில்லை அதுக்காண்டி நான் குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாதி என்று சொல்ல வரே இல்லை ஆனால் ஒரு டிசிசி மீட்டிங்கை வந்து கோர்டினேட் பண்ணிக்கல அது வடக்கு மாகாணத்தையே முழுக்க முழுக்க நாங்கள் அதை நாங்கள் பார்ப்போம் அப்போ நாங்கள் எடுக்கிற அந்த முடிவுகள் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற முழு மக்களையும் பாதிக்கப்படும் அது எனக்கு ஓட் போட்டா இருக்கா இருக்கலாம் மென்பிபி ஓட் போட்டா இருக்கலாமா இருக்கும் அப்போ அங்க ஒரு எங்களுடைய அரசு திணைக்களங்களில் மேலே மேலே வேலைகிறார்கள் நினைக்கிறேன் என்றால் யாரும் எங்களை கேள்விக்கூடாது யார் அவங்களோட கதை கேளாது முக்கியமாக நீங்கள் பார்த்திருப்பீங்க இன்றைக்கு எங்களோட எலக்ட்ரிசிட்டி போர்ட் இன்ஜினியர் சொன்ன என்னென்னு சொன்னால் ஒருத்தர் உங்களுக்கு கேள்வி கேள்வாது அத மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து கலாச்சார மண்டபம் காட்டுக்கொண்டிருக்கணும் ரெண்டு பேர் ரெண்டு பேசம் அஞ்சு பேர் ப்ரொஜெக்ட் ഇയേഴ്സ് മാവാദ്യം രണ്ടായിരത്തി പത്തൊമ്പത് വരെ സ്റ്റാർട്ട് പണ്ണേ യാറും ഇങ്ങോട്ട് കഴിക്കില്ല അതൊക്കെ സാറി ലെസൺ ലേൺ ഡോക്യുമെന്റ് കാണും ഇല്ല പി എസ് എസ് പി പ്രൊജക്ടിൽ എവളോ ഹാസ് പാവിക്കൽ ഇന്നും ഇരുപത് നാൾ കിടകിയെ നിങ്ങൾ പാവിക്കലെന്ന് വെച്ചാൽ ഇരുപത് നാളിൽ അറുപത് മില്യൻ പായ്പം ഇരുപത് നാളിൽ അറുപത് മില്യൻ പായ്പം അപ്പം அது சம்பந்தமான மக்களுக்கு தெரிவுபடுத்தல ஒன்றுமே இல்லை முக்கியமான நான் சொல்ல வந்து இந்த மீட்டிங்கில் பார்த்தா தெரியும் இந்த துண்டு துண்டு வட்டி போடுற ஜூடியும் ஒரு சில ஊடகங்களுக்கு முக்கியமா உதயன் இந்த பேப்பர்கள் வந்து டிசிசி டிசிசி குழப்பினார் குழப்பினர் இப்ப நான் வந்து ஒரு அரசாங்கத்தின் எம்பியும் இல்லை அதே நேரத்தில் எதிர்கட்சி எம்பியும் இல்லை நான் மக்கள் எம்பி அவ்வளவுதான் நான் உங்களுக்கு கொள்வேன் நான் மக்கள் எம்பி மட்டும்தான் அப்போ ஒரு மக்களுக்கு போய் வேண்டிய நிதி இப்போ முக்கியமா பார்ப்போம் எத்தனையோ ரோட்டுகள் வந்து போடுபடாமல் இருக்கு ஆனா நாங்கள் கலாச்சாரம் மண்டபத்துக்கு அறுநூறு மில்லியன் எண்ணூறு மில்லியன் ஏனென்றால் அது உங்களுக்கு தெரியும் முன்பிருந்த அமைச்சர் எல்லாம் முக்கியமாக டக்ளஸ் தேவானந்தா போன்ற அமைச்சர் மேர்கள் எல்லாம் வந்து ஒரு தான் தோண்டித்தனமான அட்மினிஸ்ட்ரேஷனை தான் விளையாடவும் செய்து கொண்டிருந்தவன் அவருடைய எடுபடியாகத்தான் இந்த அரச நிறுவனங்கள்ல வேலைகிற பெரிய வெறியாக்கள் தனக்கு விரும்பினாக்கள் எல்லாம் போட்டிருந்த உதாரணமாக நான் கதைக்கலாம் முன்னாள் ஆளுநரை பற்றியெல்லாம் கதைக்கலாம் நான் கதைக்க விரும்பவில்லை அப்போ முன்னாள் ஆறுனர் என்று சொல்லி கேட்போம் இப்போ அவள் வந்து ஒரு ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் உண்டு கம்பெனி என்று சொல்லி அடிப்படையான கம்ப்ளைண்ட்ஸ் கூட எனக்கு வந்திருக்குது நான் அது சம்பந்தமாக விரிவு ஆராய்ச்சி போட்டு நான் அது டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்றத்தில் அது பற்றி கேட்போம் அது மாதிரி ஒரு வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கிறார் கடவுளே வந்தாலும் நாங்கள் உள்ளுக்கு விரும்ப மாட்டோம் என்றால் நீங்கள் ஒரு கொலையும் செய்வீங்க ஆனால் கடவுள் வந்து என்னடு கேட்க வந்தால் கூட மிஸ்டர் கடவுள் ப்ளீஸ் வெளியே போங்க என்று சொல்லுவீங்க நீங்கள் எனக்கு அது விளங்கல் என்னென்றால் பொதுமக்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் வந்து ஒரு விஷயத்துக்கு அடிபடுறது வந்து என்னுடைய சொந்த லாபத்துக்கும் அரசியல் லாபத்துக்கும் இல்லை ஏன்னு உங்கள் என்னடா உங்களுக்கு வடிவாக தெரியும் நான் என் அரசியல் ஆசைப்பட்டு வந்ததும் இல்லை அரசியலில் நிற்கிற இவ்வளவு காலத்துலேயும் வந்து நான் அரசியல் நோக்கங்களுக்காண்டி எந்த செயற்பாடுகளை செஞ்சதும் இல்லை முக்கியமாக வேலை இல்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறோம் அப்போது அவர்கள் கேட்கும் போது நான் சொன்ன விஷயம் தம்பி எலெக்ஷன் முடிய வாங்கும் அதைப்போம் இப்போ கதைச்சா நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் உங்களோட எலக்ஷன் ஓட் எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் கையூரமாக இருக்கோ யாருக்கோ சப்போர்ட் பண்ணுங்க வாங்கணும்னு இப்போ வந்திருக்கிறார்கள் அவர்களை நான் கைவிட மாட்டேன் சொன்ன வார்த்தை கைவிட மாட்டேன் அது மாதிரி நூற்றி எழுபது சுகாதார தொண்டர் ஊழியர்கள் வந்து என்னை கேட்டதால் நான் சாகும் வரைக்கும் என்னுடைய டிசிஷன்ஸ் மாறாது நான் செய்ய மாட்டேன் ஸோ டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக எழுதுபவர்கள் வந்து இப்போ நாங்கள் அதை யாருமே அரசு திணக்கலங்கள் இருக்கிறாக்கள குறை சொல்ல போகிறேன் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் இப்போ சுற்றாட சாரி டூரிசம் டூரிசத்துல வந்து அவ மொத்தமா அறுபத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு ஆனா இந்த பதினோரு மாதங்கள் ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கணும் அப்போ எங்க இன்னும் இருபது நாலு மிச்சம் ஐ நாலு மில்லியன் பாவிக்க அதை பற்றி எங்கள்கிட்ட கேக்க இல்லாது அதுக்கெல்லாம் நான் பார்த்து சொல்ல மாட்டேன் அரசியல் தலைவ அதாவது அரச நிறுவனங்களுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அரசியலால் தான் மக்கள் ஆளப்படுகிறார்கள் அது அரச நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது பொது மக்களாக இருக்கலாம் எல்லாருமே அதுதான் லெனின் வடிவாக சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு விருப்பமான அரசியலை நீங்கள் தேர்வு செய்யணும் வடிவாக விளங்கி கொள்ளுங்கோ அங்கஜனாக இருக்கட்டும் டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எனக்கு கோயில் லட்டாட்டும் கோவில் லட்டவும் இல்லை சித்தாப்பறதான் காட்டினாலும் இல்லை மேபி என்ன சுட்டுச்சா கொண்டு போட்டு கோயில் கட்டுவீங்களாட்ட நான் எதிர்பார்க்குறேன் அது எனக்கு பிரச்சனை இல்லை என்னென்றால் அரசியல் என்றது நாங்கள் விரும்பி செய்கிற உண்டு அந்த நாங்கள் விரும்பி செய்கிற அந்த அரசியலை வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நாங்கள் ஒரு ஓட் அது எங்களோட அடிப்படை உரிமை நாங்கள் அந்த ஓட்டை பிழையா போட்டுடமாட்டா பிழையான ஆக்கள் உங்களுக்கே தெரியும் இப்போ இப்போ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் என்னோட நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் மேன் வேறொருத்திட்டையும் போய் சொல்லலை என்ற இன்றைக்கி பாத்தீங்கன்னா நான் மக்களுக்காக உண்மையாக கதைப்படுகின்ற ஒரே ஒரு நம்பிக்கைன்ற அடிப்படையில் தான் இப்போது கூட அந்நாடு அரசாங்கத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவதும் அனு அரசாங்கம் எனக்கு சப்போர்ட் பண்ணக்குரிய காரணம் நான் உண்மையான விடயங்களை அங்கே பாராளுமன்றமாக இருக்கட்டும் அல்லது டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும் அல்லது யார் வந்தாலுமே உண்மையான விடயங்களை கதைப்பிணுன்ற ஒரு அடிப்படையில் தான் இதால் எனக்கு எந்த லாபமும் வரப்போகிறதும் இல்லை நான் இதால் நான் ஒன்றையும் கொண்டு போய் சேர்க்க போகிறதும் இல்லை நாளைக்கு நாளைக்கு வந்து நான் யாருடைய லாபங்களையோ லாபங்களையோ அதுகளையோ நான் இதை கொண்டு இதை வீடு கட்ட போகிறதும் இல்லை இப்போ நான் என்ன எதிர்பார்க்கிறேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அதாவது இருபத்தொம்பதாம் ஆண்டு வரைக்கும் உரிய இனிவார காலங்களில் நாங்கள் செயற்படுத்தப்படுற திட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு அது விளங்கப்படுத்தப்பட்டு பொதுமக்களிடைய கருத்துகளும் எடுக்கப்பட்டு பொதுமக்களிட பிரதிநிதிகளும் அனுப்பப்பட்டு மற்றது நான் பொதுமக்களோட கதைப்பேன் பட் நான் எப்பவுமே பொதுமக்கள் சார்பாக தான் இருப்பேன் அப்போ எங்களுடைய வாக்காள பெருமக்களுக்கும் முக்கியமான என்னன்னு சொன்னால் நீங்கள் நம்பி வாக்களித்திருக்கிறது என்பிபி அரசாங்கத்துக்கு எனக்கு இருபத்தேழாயிரம் வாக்குகள் ஆனால் ஒரு நம்பிக்கையான அடிப்படையில் வாக்க போட்டிருக்கிறீங்க என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையில் நின்று கேட்குற கேள்வி கேள்விகள் வந்து நான் கேட்பேன் நான் அரசாங்கம் சார்பான ஆளாக இருந்தாலும் நானது கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன் கௌரவ அமைச்சரவர்களே நீங்கள் இந்த மீடியா இதை கொண்டு போய் நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு எதிரான இல்லை மக்கள் சார்பில் இந்த விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு வந்து உதாரணத்துக்கு தனதுக்கு சுண்ணாத்தில் இருக்கிற அந்த உயர் உயர் அழுத்த மின் இணைப்பை திருப்பி அங்கால கொண்டு போனாங்கன்னு சொல்லி அமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு அதாவது வந்து அப்படியான விஷயங்களை எனக்கு நீங்க தெரியப்படுத்துங்க என் டாக்டர் அர்ஜுனா அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் போடுங்க அல்லது எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க அல்லது கால் பண்ணுங்க நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு இந்த இன்னும் சம்பளம் சம்பளம் கூட கிடைக்கிறேன் என்ன சொந்த பெட்ரோல்ல சொந்த காசுல தான் நான் எல்லா இடமே தெரியிறேன் அது தவிர அது தவிர முக்கியமாக என்னுடைய வெளிநாட்டில் இருந்து அனுப்பின ஒரு சில ஆக்கள் செய்த உதவியில் இருக்கிற ஹாகம் தான் பெட்ரோல் அடிச்சுட்டு போகிறேன் நான் சாப்பிட்ற ஆசமாக தான் உண்மை உண்மையானது தான் அதை போய் சொல்லலை என்னுடைய சம்பளம் இது வரைக்கும் தெரியல இவ்வளோ சம்பளம் வெறுமென்னு தெரியாது கொழம்புக்கு கொழும்புக்கு கொழம்புக்கு ஜாழ்ப்பாணம்னு சொல்லி ட்ராவல் பண்ணணும் நான் ஒரு டிரைவரை வச்சு சுகபோக வாழ்க்கை கூட இல்லை நான் தான் ட்ரை பண்ணுறேன் இப்போ கூட மென்னேருக்கு வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ ஒன்றை வச்சுட்டு திருப்பி மன்னேரில் இருந்து திருப்பி ஜாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறேன் அதை விட திங்கி வந்து வழக்கு வந்து நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறேன் ஸோ அந்த வழக்கு திங்க்கிழமை நான் ஆஜராகுவேன் அதையும் தவிர இந்த நான் செய்யப்படுகின்ற சகல இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையானதாகவும் மக்கள் சார்புகளையும் கதைப்பேன் ஸோ அந்த என்னை கூட படிக்கிறார்கள் தயவுசெய்து உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கோ நானும் இல்லை என்று சொன்னால் இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்கை யாருமே எந்த போதுமானுமே நான் உட்பட யாருமே பார்த்ததில்லை இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் பார்க்குது என்றால் அதுக்குரிய காரணம் வந்து மக்கள் எனக்கு நம்பி அளித்த வாக்குகள் தான் ஸோ அந்த இருபத்தேழாயிரம் மக்களையும் முட்டாள்கள் என்று சொன்ன ஒன்று ரெண்டு படித்த அரச திணைக்கள அதிகாரிகள் இன்றைக்கு என்னுடன் முறையாக வேண்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள் அது தவிர அப்ளை இல்லை அதாவது ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு அம்மா அவரால் சொன்னால் நாங்கள் மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் மேலே முடிஞ்சு தான் வந்திருக்கோம் எல்லாம் படித்து தான் இஞ்சி வந்திருக்கோம் பாவாட்ட கேட்டன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஸ்டெப்ஸ் இனிஷியேஷன் பிளானிங் எக்ஸிக்யூஷன் மோனிட்ரிங் எவாலுவேஷன் க்ளோஷர் இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் தெரியாம அவ மாஸ்டர்ஸ் முடிஞ்சான்னு சொல்கிறேன் நான் நம்ப மாட்டேன்டேன் எனக்கு தெரிய சுகாதார மத்திலேயே ப்ராஜெக்ட் மேனேஜ் முடிச்சு கொடுத்து இல்லை ப்ரைவேட் கம்பெனி தான் எடுக்கிறாங்க சும்மாக்கள்கிட்ட கைதட்டல்காண்டி உங்களோட ஒரு கோவம் இல்லை நீங்கள் அரசு தினக்களை அரசு ஆகுங்கள் உங்களுடைய செயல்திறன் குறை வந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ செயல்திறன் கூட்ட வேணும் என்று சொன்னால் அதுக்குரிய ஆளணியலையும் படிச்சாக்களையும் இளைஞர்களையும் விட்டுட்டு தயவு செய்து நீங்கள் வெளியே போங்கோ எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் நான் என்னுடைய அரசியல் கட்சியில வெளிநாட்டு என்னுடைய புலம்பெயர் தமிழர்கள் செய்கிற உதவியில் ஒரு பத்து பேருக்காவது அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மென்ட் மாஸ்டர்ஸ்ன்றதை காடிஃப்ல படிப்பிக்க பண்ணுவேன் அவங்களை கொண்டு என்ன ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்னுடைய என்னுடைய ஈழத்தை நான் இன்றைக்கும் தலைவனுக்கும் தேசிய தலைவனுக்கும் என்னுடைய போராளிகளின் பொன் பாதங்களை தொட்டு வணங்கினபடி தான் நான் கதைச்சினான் நான் இன்றைக்கு நான் சொல்லணும் அது வரைக்கும் மாறாது நீங்கள் என்ன சின்ன பாராளுமன்றத்தில் தான் இவர் அந்த சிறப்புரிமைகள் வந்து காய்கறியே எங்கே போனாலும் சொல்றேன் நெஞ்சியை சொல்லிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் உண்மையான சமரி இதில் அறகுறையா வெட்டி போடுவீன் சில ஊடகங்கள் நீங்கள் அந்த முழு லைவையும் பார்க்க கவர்மெண்ட் ஆசைப்படுறேன் இன்றைய டிசிசி மீட்டிங்கில் ஸோ அடுத்த டிசிசி மீட்டிங் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க அந்த உதாரணத்துக்கு பார்ப்போம் சுற்றுலாத்துறைக்கு ஒன்பது மில்லியன் செலவழிச்சு போட்டு மிச்சம் ஐம்பத்தாறு மில்லியன் ஏன் செலவழிக்கல என்று இருக்க இன்னும் இருபது நாளில் அதாவது ஒரு வருஷம் ஒரு வருஷம் பத்து நாளில் ஒன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும் மிச்சம் இருபது நாளில் ஐம்பத்தாறு மில்லியன் செலவழிக்க போயிடணும் அவ்வளோதான் எங்களுடைய அரசாங்க அதிகாரிகளுடைய செயல்திறன் அதே மாதிரி நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம் உதாரணத்துக்கு மாகாண சுகாதாரம் வச்சு எடுத்தா மொத்தம் ஏதோ நூற்றி இருபது மில்லியன்ல இப்போ ஒரு எண்பது மில்லியன் அதை இருக்குறீர்கள் ஆனால் சாவாஜெரி வைத்தியசாலையா இருக்கட்டும் உள்ள உள்ளக வைத்தியசாலையில் ஒன்றிலேயுமே மறந்துள்ள மக்கள் எல்லாம் வெளியால போய் மறந்தெடுக்கிறார்கள் மறந்து வேண்டுகிறார்கள் எலிகாய்ச்சல் வருதுன்னு சொல்லி பீதியை கிளப்பி கொண்டு எலிகாய்ச்சலை பற்றி பயப்பட வேண்டாம் அது ஏற்கனவே இருந்த காய்ச்சல் தான் இது ஒன்றும் அதாவது சுகாதாரத்துறையை பற்றி யாராவது கதைக்க வந்த உடனே கொரோனா வருகிறது கதைக்க வேண்டாம் அதுபிற சொல்ல எலிக்காய்ச்சல் வருகிறது காய்க்க வேண்டாம் என்று இதே ஹெலிகாச்சல் விலகாலம் வந்தது முக்கியமாக அன்ராதபுரம் புலனர்வு போன்ற இடங்களில் இந்த ஹெலிகாச்சல் சாதாரணமான ஒரு நோய் அதுக்கு டொக்ஸிசைகள் நடப்படுகின்ற மருந்து நீங்கள் ரெண்டு ஒரு நாளைக்கு காலமை விரும்பப்படி பிடி அதை சிங்கிள் டெய்லி டோஸ் நினைக்கிறேன் எனக்கு மெடிசன் மறந்துச்சு அதை நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு குடிச்சு அந்த காய்ச்சல் இல்லாமல் போயிருமா அவ்வளோதான் அதுக்கு நீங்கள் பயப்படுத்தவில்லை இருபத்தி நாலு மத்தியாலும் உங்களுக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக தயவு செய்து நீங்கள் இருபத்தி நாலு வருஷம் மத்தியாலும் தாண்டின உடனே அருகில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கே போய் ஃபுல் பிளட் கவுண்ட் எடுத்து பாருங்க டெங்கு மாதிரியே பிளேட்லெட்டும் டவுஜி பிசி கவுண்டும் குறைஞ்சிருக்கும் அது சம்பந்தமான வைத்தியர்கள் தங்களுடைய கடமையை செய்வார்கள் வைத்தியல் செய்கின்ற கடமையை வைத்திய அதிகாரிகள் தாங்க சொல்லித்தான் அந்த கடமையை செய்யணும் இல்லை தொண்ணூற்றி விதமான வைத்தியர்கள் தொண்ணூறு விதமான வைத்தியர்கள் வந்து தங்களுடைய கடமையை வடிவாத்தம் செய்கிறார்கள் ஒன்று ரெண்டு வைத்திய அதிகாரிகள் அவர்கள் செய்கிற கடமைகளை தங்களுக்கு முன்னால் வச்சு கொண்டு எனக்கு அடிக்காயங்கோ என்னென்ன நான் இந்த டாக்டர் சார் நிற்கிறேன் என்ற அடிப்படையில் தான் கதைப்பார்கள் இதில் பார்த்து வைத்தியர்களுக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள் நீங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் இப்போ எனக்கு தந்திருக்கிறீங்க நான் வெளியாக காய்க்க மாட்டேன் அது பாலிமெல்லாம் காய்க்கிறேன் ஸோ அதை நான் உங்களுக்கு உத்தரவாதம் தான் தந்திருக்கேன் நீங்கள் தர கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தர கம்ப்ளைண்ட்ஸு நான் சுகாதார அமைச்சோட நேர காய்ச்சி உங்களுக்கு முடிவு எடுத்து தருவேன் நான் நான் அதை பப்ளிக் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அதனால் கணக்கு டாக்டர்ஸ் கணக்கு நர்சஸ் கணக்கு அட்டண்ட்ஸ் கணக்கு ஹெச்எஸ்சி ஸ்டாஃப் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பி கொண்டு தான் இருக்கணும் இமெயில் வந்து கொண்டிருக்கு அந்த நம்பிக்கையை நான் வாழ்க்கையில் குறைக்க மாட்டேன் உங்களோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும் ஏனென்றால் இது வந்து ஒரு சரியான முக்கியமான ஒரு விஷயம் அதாவது டிசிசி மீட்டிங்கண்டா என்ன என்ற சம்பந்தமாக நீ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் அது காணும் எனக்கு நான் கன காலம் டாக்டர் ராமநாதன் நன்றி வணக்கம் முன்ன அரசியல் முன் அனுபவம் உள்ள பல பேர் என்னுடன் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் கேட்கிற ஒரே ஒரு விடயம் என்னென்றால் நாங்கள் ஒரு இனம் மதம் மொழியற்ற ஒரு அரசியல் கட்சியை கட்டி எழுப்பவும் உண்டு நான் அதுக்கும் அது சம்பந்தமாகவும் பாசிட்டிவாக திங்க் பண்ணி கொண்டிருக்கிறேன் அவர்கள் அதை ஒத்து போவார்களா இருந்தால் எங்களுடைய கொள்ளைகளுக்கும் அவருடைய கொள்ளைகளும் ஒத்துப்போகமாக இருந்தால் பெரும்பாலும் ஒரு இனம் மதம் மொழியற்ற முஸ்லீமாக இருக்கட்டும் அல்லது தமிழர்களாக இருக்கட்டும் அல்லது சிங்களவர்களாக இருக்கட்டும் எல்லாருமாக சேர்ந்து ஒரு இனம் மதம் மொழியற்ற ஒரு கட்சியை கட்சி அமைக்கிறது தான் நான் பெரும்பாலும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் அது பஃப்ராவாக இருக்காது பீப்புள் எக்ஷன் ஃபோர் ஃபிரண்ட் மொழி தெரியும் மக்கள் இயக்க முன்னணியாக இருக்கும் பேரில் எந்த மாற்றமும் இல்லை போட்டு கொடுறது ஒரு ஒரு எதுகை மோனே ஆயிருக்கணும்னு சொல்லி ஆனால் அதுக்குரிய சரியான பெயர் பதியும் போது பிஏஎஃப் தான் பிஏஎஃப் அல்லது பிஏபி பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அல்லது பீப்பிள் ஆக்ஷன் ஃபோர் ஃபிரண்ட் அடிப்படையில் தான் மக்கள் இயக்க முன்னணி அது பார்ட்டிக்கு வந்து ரெண்டும் பெருமன் நேக்கிறேன் ஒரு கடிஷரி வாக்குவனம் அடிப்படையில் தான் நான் அதை செய்து கொள்வேன் அது தவிரவும் வந்து புலம்பெயர்ந்த ஆக்கள் இப்போ மூவாயிரம் பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வந்து எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் எத்தனையோ ஆஸ்பெக்கல்டி பிள்ளையால் படித்து போட்டு வேலை இல்லாமல் இருக்குது எனக்கு அதெல்லாம் பார்க்க சரியான கவலை இந்த அஞ்சு வருஷத்தில் ஏதாவது இப்போ செய்திடணுமான்ட்டு ஆசைப்பட்றேன் இந்த அஞ்சு வருஷத்தில் நாங்கள் அதை செய்யலைன்னு சொன்னால் அதுக்கு பிறகு இருக்கிற அரசியலில் பிரியோசனம் இல்லை இந்த அஞ்சு வருஷம் எனக்கு பொதுமக்கள் தந்தது வந்து ஏதாவது உடனடியாக செய்யணும்ண்டு அதுக்கு புலம்பெயர் மக்கள் வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்டுகள் அது ப்ரொஜெக்டாக இருக்கலாம் அல்லது ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு பிஸ்னஸ் ஒன்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கலாம் என்டர்பிரினர்ஷிப்பில் ஒன்ட்ர்பிரியர்ஷிப் ஒன்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கலாம் இஎடிஆர் தான் எழுதுகிறது பட் ஒன்டர்பிரினர்ஷிப்பாக இருக்கலாம் அல்லது வந்து ஒரு சின்ன சின்ன தொழில் முயற்சியெல்லாம் இருக்கலாம் அல்லது வந்து எங்களுடைய ஆழ்ப்பாணத்துல நாங்கள் இனிமேல் செய்ய போகின்ற அந்த கைப்பொருட்களை வந்து நீங்கள் வெளிநாட்டில் எடுத்து வித்து அதுக்குரிய கணிசமான லாபங்களையும் நீங்களும் வச்சு கொண்டு மிச்சம் அந்த கஷ்டப்பட்டு உழைக்கிற எனக்கு அது ஒண்ணுமே தேவையில்லை அஹ் கடவுளை என்று எனக்கு கைகால் தந்திருக்கிறார் கடவுள் வாய் தந்திருக்கிறார் சோ அதை வச்சு பிழைத்துக் கொள்வேன் அதை நீங்கள் எடுத்து வித்து அந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும் உங்களோட கடையில எல்லாத்துலேயுமே ஈழத்தில் இருந்து வந்த ப்ரொடக்ட் என்று சொல்லி நீங்கள் அனுப்பி அதை வச்சிருந்தால் அதை எங்களுடைய தமிழ் மக்கள் வேண்டினாலே காணும் பன்னெண்டு லட்சம் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் அதை வேண்டினாலே கூட காணும் நீங்கள் தேவையில்லாமல் ஒவ்வொரு ஒரு யூடியூபுகளையும் அல்லது ஒவ்வொரு அரசியல் கட்சி உதவி செய்யாமல் அந்த பொருட்களை வேண்டி நீங்கள் ரெண்டாலே காணும் அது சம்பந்தமாக அந்த மூவாயிரம் பட்டதாரிகளையும் ஏதாவது வகையில் வேலைக்கு எடுத்து அமர்த்தி செய்யணும் அதை நீண்ட தூர அதாவது வந்து ஒரு ം വിഷൻ കൊണ്ട് ഇരിക്കോണം നാ അഞ്ചു വർഷം ചെയ്തിട്ട് പോ സസ്റ്റൈനബിലിറ്റി കൂടാതെ കാരണം പോയിരക്കൂടാ നമ്മളെ മനസ്സിലെ പരി ആശ്ക്ക് ഒരു തന്നെ തന്നെ നിൽക്കേണ്ട ജാഴ്പ്പണത്തിൽ അത് ജാഴത്തുള്ള കൂടെ വിമർശനങ്ങളെ ചെയ്യാമേ തയ്യാസ പുണ്യം കിടക്കും എന്ന വിമർശിക്കും ഉം എന്നാഭം വരതോ എനിക്കില്ല വിഷം വിമർശിക്കാ ഒന്നും ചെയ്യാതെ ഞാൻ என்னுடைய வேலுமண்டா அவங்களுக்கு இப்போ கூட என்னுடைய வைஸ் அக்கவுண்ட் உண்டு ஸ்க்ரீன்ஷாட் டைம் பிஓசி அக்கௌண்ட்ஸ் உண்டு அல்லது உங்களை ஒரு வேலைகிற ஒருளையாவது கள்ளமாவது கேட்டு பார்க்கலாம் ஒரு கடவுட் அக்கௌண்டில் எவ்வளோ இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அப்படி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னால் எந்த ஒரு அரசியல்வாதி ஏழுமெண்டா நீங்கள் போய் கேளுங்க தங்களுடைய சொத்து விபரங்களை காட்ட சொல்லி யாருமே காட்ட போகிறதும் இல்லை உங்களுக்கு நான் அதிகமாக உண்மையாக இருக்கிறதால அது சில நேரத்தில் உங்களுக்கு வந்து இது பொய்யாக இருக்கிற மாதிரியோ ஒரு கேலிக்கூத்தாக இருக்கிற மாதிரி இருக்கலாம் ஆனால் இருக்கிற வாழப்போற காலம் ஒரு சின்னல் அந்த காலத்தில் வந்து நாங்கள் ஏதாவது பொதுமக்களுக்கு செய்வோம் மட்டு எல்லோரும் ஆசைப்படுவோம் சாகர நிறம் அந்த லாஸ்ட் பெட்டில் வந்து அந்த எண்ணம் வந்து எல்லாருக்குமே வாரது மேபி நான் நினைக்கிறேன் நான் வளர்ந்த விதம் அப்படி அப்பாவும் தமிழுக்காக உயிரை கொடுத்தவர் அதன் அடிப்படையில் நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் வந்து முக்கியமாக புலம்பெயர் மக்கள் எத்தனையோ பெரிய பணக்காரெல்லாம் இருப்பீங்க தயவு செய்து நீங்கள் இங்கே திருப்பி இலங்கைக்கு வரணும் உங்களோட ஊரில் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் என்னோட ப்ராஜெக்ட் ஐடியாஸ் இருக்கு நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னா நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்க அதுக்குரிய சகலதையுமே நீங்க இருந்து மொயிட்ட பண்ணலாம் அந்த ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க ஆர்ஓஐ என்று சொல்லுவாங்க இதுல அக்கௌண்ட்ஸ் படிச்சாக்களுக்கு தெரியும் ஸோ ஆர்ஓஐ ஒன்று இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒரு மார்ஜினல் ப்ராஃபிட் அதாவது வந்து எக்ஸப்ஷனல் ப்ராஃபிட் இல்லாம ஒரு மார்ஜினல் ப்ராஃபிட்டோட முக்கியமா ஒன்று ரெண்டு தனியார் வைத்தியசாலைகளை நாங்கள் நிறுவினா கூட நல்லம் அந்த பிள்ளைகள் நூற்றி பேருக்கு வேலை கிடைக்கும் அது தவிரவும் அந்த உண்மையான சேவ மனப்பான்மையோட இருக்கிற வைத்தியர்கள் வந்து வேலை செய்வார்கள் சற்று சிந்திச்சு பாருங்கோ என்னடா தனி ஒருவனால இதுவரைக்கும் போராடி வன்றிக்கிறேன் இதுக்கு மேலேயும் போராடணும் என்றால் உங்களோட உதவி எனக்கு வேணும் ஆனா அதுக்காக என்னுடைய அக்கவுண்ட் கார்ட்ஸ் அனுப்ப சொல்லி நான் கேட்க போவதில்லை எனக்கு தேவை நீங்க என்னோட தொடர்ந்து கதைக்கோணம் அமெரிக்காவில் இருந்த கூட ஒரு அண்ணாவால் கதைச்சிருந்தார் அவர் சொன்னார் எனக்கு தான் அப்ப நான் இந்தியாவில் கொண்டே இன்வெஸ்ட் பண்ண போறேன் ஏனென்றால் தன்னை இன்வெஸ்ட் செக்யூரிட்டி இங்கே இல்லை அதாவது வந்து நான் இன்வெஸ்ட் அப்புறம் மில்லியன் பில்லியன் கணக்குல இன்வெஸ்ட் பண்ண சொன்னவர் இன்வெஸ்ட் பண்ணியூரிட்டி இல்ல எனக்கு பிரச்சனையா நாங்கள் அது சம்பந்தமாக அடுத்த டிசிசி கோஆடினேட்டி மீட்டில் இருப்போம் எத்தனையோ அரசாங்க பில்டிங்ஸ்கள் வந்து கட்டுப்பட்டு பாதிக்கப்படாம இருக்கு அவற்றை இல்லாதையும் எடுத்து பாய்ப்போம் அரசாங்க அதிகாரிகளும் நான் உங்கள குறைப்பிடிக்கிறேன் சொல்லி மேலதிகாரிகள் நினைக்க வேண்டாம் நீங்களோட தப்பான ஆக்கலா இருந்தா மேபி எனக்குள்ளையா தெரியும் பட் நான் இப்போ நீங்க என்னடா இருக்கிற குறையில வந்து ஃபேஸ்புக்கில் நேரடியாகவே எழுதலாம் நான் இடம் பெற்று இருக்கேன் பெரும்பாலானது மாதிரி அரசாங்க அதிகாரிகளும் ஜோசிக்கணும் நான் ஒரு அரசியல் கட்சி சார்பு இல்லாதவன் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் நான் ஒரு அரசியல் கட்சி சார்பாக எலெக்ஷனுக்கு போயில அரசியல் கட்சி சார்பாக நான் வரையில்லை அப்ப உங்களுக்கு அது வடிவாகவே தெரியும் அப்ப நீங்க என்னோட கோபரேட் பண்றதால உங்களோட பேரோ இதோ கெட்டு போகாது நான் வந்து நியாயமான விஷயங்களை மட்டும்தான் உங்களோட வந்து கதைப்பேன் அப்ப முக்கியமாக வைத்திய சத்யமூர்த்தியா கூட இருக்கலாம் அன்று கூட நான் ஒரு நல்ல எண்ணத்துல தான் வைத்தியசாலைக்கு போனான் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார் அவருடைய கதப்பம் தான் அப்பதான் அது நடந்த அவருடைய என்னை வரவேற்ற விதம் என்னை வெளியே போக சொன்ன விதங்கள்ல இருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பித்தது மற்ற மற்ற திணைக்களங்களுக்கும் நான் வருவது நான் கூட அன்று வடக்குமாகண கூட போட போயிருந்த நல்ல வடிவாக உபசரித்து கதைத்து அவர்கள் தங்களுடைய பக்கம் நியாயத்தை சொல்லி பட் அவர்களுடைய பக்கம் நியாயம் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தால் தான் இன்றைக்கு டிசிஜி மீட்டிங்ல அதை சம்பந்தமாக க வச்சிருந்தாங்க அதனால பொதுமக்கள் பாதிக்கப்படனும் டேக்கில் தனிப்பட்ட ஆகண்ட நியாயங்களை வந்து ஏற்று ஏற்றுக்கொள்வது வந்து பொதுமக்களுக்கு விரோதமாக விரோதமாக முடியும் நினைக்கிறேன் பொதுமக்களும் இது சம்பந்தமாக திங்க் பண்ணுங்க என்னுடைய நோக்கம் அரசியல் நோக்கம் அல்ல அப்படி அரசியல் நோக்கமாக இருந்தால் நான் இம்பியா வந்த அந்த அந்நாளிலிருந்து மிச்சம் முழு நாட்கள் முழுக்க கொழும்புல இருந்திருப்பேன் இப்படி கொழும்புக்கும் ஜாழ்ப்பாணத்துக்கும் ஒரு டிரைவரும் இல்லாமல் ஓடி திரிஞ்சு கஷ்டப்பட வேண்டிய தேவை இல்லை நான் ஒரு வைத்திய அதிகாரியாக ஒரு சமூகத்துக்கு நான் சாகைக்குள்ள என்னுடைய பேர் இருக்கணும் பண்ணுறதுக்காண்டி செய்யணும் என்று தான் சகேரிக்கு வந்தனேன் ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஒரு மருத்துவராக என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறது ட்ரை நான் அதையும் தாண்டி இப்போதொரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக உறுப்பினராக தரப்படுகின்ற தரப்பட்டிருக்கின்ற அந்த ஐந்து வருடங்களில் என்னுடைய சேவையை என்னுடைய பொதுமக்கள் ஒவ்வொரு பொதுமகனுக்கும் கவர்மெண்ட் ஆசைப்படுறேன் அது வேலையேற்ற பட்டாதாரிகளாக இருக்கலாம் அல்லது வந்து ஏழை மக்களாக இருக்கலாம் இல்லாத அரசாங்க அதிகாரியத்தில் வந்து பெரிய பெரிய மட்டங்கள் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் முந்தி டிசிசி மீட்டிங் மடக்கேங்க அமைச்சர் டக்ளஸ் ஆனந்தம் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லாரும் செய்யக்கூடிய இருந்தது ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும் உங்கள் நீங்கள் ஒரு சுதந்திரமாக விடப்பட்டிருக்கிறீர்கள் அனுர அரசாங்கம் வந்து அப்படி உங்களுக்கு இருந்தாலுமே ரெஸ்ட்ரிக்ஷன் செய்ய போறதில்லை அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னா கூட நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட எம்பி சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து முறையிடலாம் என்ற ஒரு கட்டமைப்பை அன்றை அரசாங்கம் ஏற்படுத்தி தந்திருக்குது அந்த வெளிப்படத்தன்மைக்கு வந்து நாங்கள் வேலை செய்யணும் என்ற என்னுடைய எதிர்பார்ப்பு மற்றது அந்த இன்றைக்கு ரெண்டு பேருக்கு சம்பந்த நான் நேரடியாக டிசிசி மீட்டிங்ல அவருடைய குவாலிபிகேஷனை பற்றி நான் கேள்வி எழுப்பியிருந்தேன் ஏனென்றால் அந்த ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை செய்யக்குள்ள மில்லியன் கணக்கு அறுநூறு மில்லியன் ஆயிரம் மில்லியன் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் என்ற பெருமதியான பணங்களை பொதுமக்கள் பணங்களை நீங்கள் செலவழிக்கல உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் இல்லைன்னு சொன்னால் நீங்க அப்டேட் பண்ணி கொள்ளணும் அது வந்து பொதுமக்களுக்கும் நல்லம் உங்களுக்கும் நல்லம் நான் வேலை செய்த சாவாச்சேரி ஆதார வைத்தியசாலையில நான் முதல் நாள் வரைக்குல்ல அதே உங்களுக்கு நான் சொல்றேன் நாவச்சேரி ஆதார வைத்திய சாலை தர பார்த்து கொண்டிருப்பேன் நான் முதல் நாள் வரைக்குள்ள அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஸ்டாஃப் கிட்ட நான் சொன்னேன் இன்னைக்கு இந்தியில வந்து தமிழ் கடிதம் அடிக்கலாது முழுக்க இங்கிலீஷில் தான் கடிதம் அடிக்கிறேன் அப்போ முதல் நாள் எல்லாருமே என்னோட சண்டை டாக்டர்கள் இங்கிலீஷ் அடிக்க தெரியாது நாங்கள் இவ்வளோ ஆளுமே நாங்கள் தமிழ்லாம் அடிச்சோன்னு தமிழ் தான் அடிப்பேன் சரியம்மா பிரச்சனை இல்லை அவ்வளோ கடிதம் நான் அடிக்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் அடிக்க எனக்கு போடுங்க அதுக்கு பிறகு பார்த்து கொண்டு வந்து அவங்களுக்கு தெரியும் நீங்கள் தெரிஞ்சுருந்தால் இதை ஷேர் பண்ணி போட்டு உண்மையை எழுதுங்கோ அதுக்கு பிறகு ரெண்டாவது நாள் மூன்றாவது நாளில் என்னிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது கடிதம் நான் பொறுமையாக எல்லா கடிதங்களையும் அடிக்கிறேன் அடித்து அவைக்கு அனுப்பி விட்றனேன் இப்படி இங்கிலீஷில் அடிக்கிங்கன்னு சொல்லி ஒரு பத்து கடிதம் அவர்களுக்கு போய் சேர்ந்த பிறகு நான் சவாச்சேரி வைத்தியசாலையை விட்டு விழுத்தும் போது அவர்களாகவே சொன்னேன் டாக்டர் நீங்கள் போகிறது எங்களுக்கு சரியான பாதிப்பு ஒரு ஆறு மாதம் நீங்கள் எங்களோட இருந்திருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கிலீஷில் கடிதம் அடிக்கிறதாவது நாங்கள் பழகிக்கொண்டிருப்போம் மாட்டேன் இப்போ என்னோட வைத்திய அதிகாரியை சாரி எங்களுடைய ஜாழ்பாணத்திலே பெரிய பெரிய அதிகாரிகளிடையே கேட்கிறேன் என்றால் எனக்கு உங்களோட எந்த தனிப்பட்ட கோபமும் இல்லை நீங்க இதை பார்க்க வேணும் யாராவது உங்களுக்கு யாரும் எனக்கு தெரியாது நான் உங்களுக்கு தெரியாது உங்களை கூறி அரசியல் செய்யறதா இருந்தால் அந்த கூற அரசியல மட்டும் நான் குறையை மட்டும் கதைச்சிருப்பேன் நீங்க செய்யற நல்ல விஷயத்தையும் கதைப்பேன் நான் அது தவிர நீங்கள் ஒத்துழைப்பீங்களா இருந்தால் ஜாழ்ப்பாணம் வந்து தெற்கு மாறி மாறும் இல்லை என்று சொன்னால் திருப்பியும் ஜாழ்ப்பாணம் இதே மாதிரி இருக்கும் நீங்களோட கோவிக்க கூடாது தெற்கோடு ஒப்படைக்க வடக்கும் கிழக்கும் வந்து சரியாக பின்தக்கி இருக்கக்கூடிய காரணம் ஒதுக்கப்படுற நிதிகளை வந்து நாங்கள் சரியா பாவிக்கிறே இல்ல மான சபை மில்லு எங்களுக்கு அப்ப அரசாங்க அதிபருக்கும் மற்றது கவர்னருக்கும் இடையில தான் நிதிகள் ஒதுக்கப்படுறது அதை சரியான போய் போயிருவணும் நான் எந்த அரசியல் கட்சி சம்பந்தமாக இன்று கூட பிசிசி மீட்டிங்ல எங்களுடைய கௌரவ அமைச்சர் சொல்லியிருந்தார் உங்களுக்கு விருப்பமான அரசியல்வாதிகளின் முன்மொழிவுகளை எங்களுக்கு சொன்னேன் அரசியல்வாதிகள் தங்களுடைய வீட்டு வாசல் வரைக்கும் தான் காப்பாற்றோட கேட்பார்கள் அரசியல்வாதிகளுடைய முன்மொழிகளை தவிர்த்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாகவும் நாங்கள் ஆராய்வோம் நான் பெரும்பாலும் அடுத்தடுத்த கிழமையில வந்து வடக்கு முக்கியமா யாழ்ப்பாணம் கிளிநொச்சி இந்த ரெண்டும் தான் நான் எலெக்ஷன் இந்த ரெண்டுகளும் வந்து நான் ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒவ்வொரு டிஎஸ் ஆபீஸ்ல போய் அங்க இருக்கிற மக்களை சந்திச்சு அவரோட குறைகளை கேட்டு ஆறாயிரம் என்னால முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நாங்கள் தேவைகள அடிப்படையில் முன்னுரிமைப்படுத்தி மக்களிட கையப்பத்தோட அதை அனுப்புவோம் இந்த முறை அரசியல் ஒரு வித்தியாசமா இருக்கும் மற்ற அரசியல் மாதிரி இருக்காது ஆனால் ஒன்று ரெண்டு பேர் ட்ரைவ் பண்ணினா அர்ச்சுனா இருக்கிறதால பிரச்சனைன்றதால என்ன செய்யறது இது கடவுள் தானே என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளிடம் என்னுடைய தெய்வத்தினதுமான அதே நீங்கள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்திலிருந்து அவர்கள் கண்ணை மூடும்போது போது தமிழனுக்கு ஒரு விடிவு ஒரு விடிய ஒரு விடிவு வரும் என்ற அடிப்படையில தான் ஒவ்வொரு ஒவ்வொரு போராளியும் கண்ணை மூடிக்கொண்டு நான் சாகுறேன் என்று தெரிந்து கொண்டு செத்திருப்பார்கள் சோ அந்த போராளிகளோட உயிர் எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கு நீங்கள் எனக்கு செய்யற துரோகம் இல்லை சித்த அண்ணாமாரு அக்காமர் தம்பி ஒரு துரோகம் அதனால அரசியல் வாதிகளாக இருக்கட்டும் அரசாங்க அதிகாரிகள் இருக்கட்டும் உங்களுடைய நான் ஒரு அன்பான வேண்டுகோள் தயவு செய்து விரோதியா பார்க்காம நல்ல விஷயங்கள் என்னுடைய பிள்ளைகள் இருந்தா நீங்கள் கள்ள ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் எழுதலாம் நல்ல விஷயங்களை இருந்து நீங்க அதை ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் இதை அடிச்சு எடுத்து கொண்டு பயணிக்க வேண்டி வரும் பாராளுமன்றத்தில் உங்களை கூப்பிட வேண்டி வரும் அதுக்குரிய ஆணையம் மக்கள் தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன்